வடமாநில தொழிலாளர் இருக்கிறதுனால தான் கடை நடத்துகிறோம்னு சொல்கிறது. பணக்கார முதலாளிகளுக்கு இது ஒரு பாடம். நைட்டு வே படுக்க போகிறப்ப மேலே ஏறக்குள்ளே தவறி விழுறாரு, தவறி விழுந்து இறந்துடுறாரு. இறந்தோடனே கவர்மெண்ட்டு அவங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குது. இதுக்கு மேலே என்ன செய்யணும்? ஒரு புலம்பெயர்ந்த தொழிலாளிகள் கொடுக்குறாங்களா அஞ்சு லட்சம் ஃபண்டு, அதை கவர்மெண்ட் கொடுக்குது. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இவனும் வந்து ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்துட்டாங்க அந்த இடத்துல. இவனுக்கு என்ன செய்கிறானுங்க, டம்மு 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 டம்முன்னு கிடந்த கல் கரட்டி கப்பிகள், அங்கே எவ்வளோ கப்பிகள் கொட்டிருந்தில்ல, எல்லாத்தையும் எடுத்து போலீஸ் மேலே வீச ஆரம்பிக்கிறாங்க. செய்தி சேகரிக்க போன நாலு செய்தியாளர்கள் அவங்க மேலேயும் தாக்குதல், எப்படா வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லி அவங்களும் அடித்து கேமரா உடச்சி. இது மட்டும் இல்லை, ஒரு ஒரு ஏரியாவிலையும் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்கம்மா. இவனுங்க எல்லாருக்கிட்டையும் இன்டர் இன்னர் கான்டாக்ட் இருக்கு. ஒரு பிரச்சனை வரல ஒன்று சேர்ந்துடுறானுவான்.
இதுவே நம்ம ஆளுங்க பண்ணியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா சார்?
நேரம் என்ன பாடுபடுத்திருப்பாங்க. எவனாவது ஒருத்தன் வந்துட்டு நைட்டில் சண்டை போடுறான் போலீஸ்கிட்ட, அதை வீடியோ எடுத்து அவனை கொண்டு போய் காலையில் வலிக்கு விழ வச்சு என்னென்ன வேலை பண்ணிடுறாங்க.
ம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
L and T கப்பல் கட்டும் நிறுவனத்துல ஒப்பந்த ஊழியராக செயல்படக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அந்த வேலை நேரத்துல அவர் மாடியில இருந்து கீழே விழுந்ததுனால தவறி உயிரிழந்துட்டு இருக்காரு. இந்த சம்பவம் தான் இப்ப பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இவருக்கு வந்து இவருக்காக இவருக்காக உத்தரப்பிரதேச சேர்ந்த வட மாநிலத்து இளைஞர்கள் பலரும் வந்து போராடி போலீஸ் மேல கல் வீசுற சம்பவத்தெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இதை நீங்க பாத்தீங்களா? இந்த சம்பவத்துல உண்மையாகவே என்ன நடந்துட்டு இருக்கு இப்ப அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இந்த சம்பவத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, வடமாநில தொழிலாளர் இருக்கிறதுனால தான் கடை நடத்துகிறோம்னு சொல்கிறது. பணக்கார முதலாளிகளுக்கு இது ஒரு பாடம் தெரிஞ்சுக்கங்க.
ம்.
ஏன்னா மீஞ்சூருக்கு அடுத்த Kattuppalli தான் L and T நிறுவனம் இருக்குது. L and T தான் சாதாரண நிறுவனம் இல்லை.
ம்.
அவங்க ஆல்ரெடி கப்பல் தொழில் எல்லா தொழிலையும் கூட வச்சுருவங்க. கப்பல் கட்டும் யார்டு அங்கே இருக்குது அவங்கள்ட்ட. அந்த யார்டில் இவர் வந்து வேலை பார்க்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு கான்ட்ராக்ட் லேபர் தான், பர்மனன்ட் லேபரோட கிடையாது. இவர் பேர் அமர் பிரசாத், முப்பத்தஞ்சு வயசு, ஊபியை சார்ந்தவர். இவர் ஒன்றும் வேலை நேரத்துலலாம் சாக கிடையாது, வேலையெல்லாம் முடிஞ்சுது. நைட்டு ரூமுக்கு அவங்களோட அந்த அடிச்சிருக்க காட்டேஜில் ஏற உள்ள தவறி விழுறாரு.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, வேலை செய்யும் போது இறந்துட்டதா சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
அதெல்லாம் இல்லை, நைட்டு நடந்த அஃபென்ஸ் இது. நைட்டு வே படுக்க போகிறப்ப மேலே ஏற உள்ள தவறி விழுறாரு, தவறி விழுந்து இறந்துடுறாரு. இறந்தோடனே கவர்மெண்ட்டு அவங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குது. இதுக்கு மேலே என்ன செய்யணும்? ஒரு புலம்பெயர்ந்த தொழிலாளிகள் கொடுக்குறாங்களா அஞ்சு லட்சம் ஃபண்டு, அதை கவர்மெண்ட் கொடுக்குது. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இவனும் வந்து ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்துட்டாங்க அந்த இடத்துல. பாடி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மருத்துவமனை போகுது, அதாவது ஆல்மோஸ்ட் இறந்து போயிருக்கணும், ஃபர்ஸ்ட் எய்டுன்னு சொன்னாங்க, ரைட் அங்கே போயிட்டு இறந்து போயிட்டார்.
ம்.
ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. ஸ்ட்ரைக் மாதிரி ஃபோர்ஸ் எடுக்கிறானுங்க. போலீஸ் என்ன செய்கிறாங்க, சரி பாதுகாப்பு நைட்டு போனாங்க பற்றிய பெட்ரோல், அவங்கள்ட்ட தகராறு. இவங்க பகலில் வேலை பார்த்துருந்தா தானே நைட்டு எப்படி பெட்ரோல் வந்திருக்கும், நைட் பெட்ரோல்கிட்ட சண்டை.
ம். ம்.
சண்டை போட்டு நிலைமை முச்சமாக போகணும்னு டக்குன்னு பெட்ரோல் ஒன்று சொல்லிடுறாங்க. இங்கே பிரச்சனை வேறு மாதிரி இருக்குது, ஸ்ட்ரென்த்தை கொடுங்கன்னு சொல்லி ஒரு நூறு போலீஸ் இறக்குறாங்க. நூறு போலீஸ் இறக்கி போய் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. யாருன்னா ரெட்டில்ஸ் துணையாளர் பாலாஜி போய் பேச்சுவார்த்தை. எப்பா இல்லைப்பா செத்துட்டான்ப்பா, அதுக்கு என்ன ஃபண்டோ கொடுக்க சொல்கிறோம், மேற்கொண்டு இன்னும் எங்களுக்கு தொகை அதிகம் கொடுங்க. எப்படி நீ வந்து வேலைக்கு வந்து எங்கள் ஊர் ஆளுகளுக்கு வேலை இல்லாமல் பண்ணிவிட்டு நீ மேலே எங்கள்கிட்ட வந்து காசு கேட்குற, இன்னும் மேலே கொடுங்க காசுன்னொன்னே அதில் கவர்மெண்ட் டிசைட் பண்ணுற விஷயம்ப்பா, நான் டிசைட் பண்ணுற இடத்துல இல்லைன்னு அவர் சொல்கிறார்.
ம்.
போலீஸ் எப்படி டிசைட் பண்ண முடியும்? கையிலேருந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் வேணா வச்சு கொடுக்கலாம், நான் டிசைட் பண்ணுற இடத்துல இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற ஒரு கேப்பில் இவனுக்கு என்ன செய்கிறானுங்க, டம்மு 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 டம்முன்னு கிடந்த கல் கரட்டி கப்பிகள், அங்கே எவ்வளோ கப்பிகள் கொட்டிருந்தில்ல, எல்லாத்தையும் எடுத்து போலீஸ் மேலே வீச ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
போலீஸை தட்டி வச்சுருப்பாங்க, இந்த ஹண்ட்ரட் போலீஸ்லாம் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ், தட்டியெல்லாம் வச்சிருந்து கல்லை கொண்டு எப்படி மறைக்கிறது, மறைச்சி இறைச்சி அடுத்துக்குள்ளே பார்த்தா துணையாளர் பாலாஜி மண்டை உடைக்கப்படுகிறது மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் எல்லாம் அடிபடுறாங்க.
ம்.
அதுபோக செய்தி சேகரிக்க போன நாலு செய்தியாளர்கள் அவங்க மேலேயும் தாக்குதல், எப்படா வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லி அவங்களும் அடித்து கேமரா உடைச்சி அவங்கெல்லாம் விழுந்து ஓடி அந்த போலீஸ் இன்னும் போலீஸ் ஐயா இருங்க இருங்க நியூஸ் எல்லாம் இப்போ எதுவும் எடுக்க வேண்டாம் இருங்க செத்த பொறுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்புறம் கடைசியாக கண்ணீர் போய் கொண்டெல்லாம் வீசி அவங்கள, அதாவது ஒன்று ஓரங்கட்டுறதுக்குள்ளே பெரும்பாலாயிட்டு போலீஸுக்கு எழுபத்தெட்டு லேபர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. போட்டு இன்னும் சொச்ச பேர் தேடிட்டு தான் இருக்காங்க. இத்தனை பேரையும் ரிமாண்ட் பண்ண வேண்டியது தானே, அதில் கல்லெடுத்து அடிக்கிறது போலீஸ் மேலே.
ம்.
இவனு இதே வேலை தாங்க. இங்கே பெரிய பாண்டி ஏசி பிடிக்க போனார் வடக்க பவாரிய கொள்ளையர்களை, கல்லை கொண்டு அடிச்சே கொண்டு இருப்பானோ, அவ்வளோ கல்லை கொண்டு அடிக்கிறது. அவனோட ஹேபிட்டே இதுதான், கல்லை கொண்டு எறிகிறது.
சார், இப்ப பணி நேரத்துல இவர் இறந்து போகல, அப்புறம் எதுக்கு சார் இவங்களுக்கு வந்து காசு கொடுக்கணும் கவர்மெண்ட்?
புலம்பெயர் தொழிலாளருக்குன்னு ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்கம்மா, அதில் அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஒரு மனிதாபிமான அடிப்படை தான், வேலை இல்லாமல் குழப்பத்து போய் வந்தவனும் கொடுக்குறது. கேட்டால் ஊபியை பார்த்தீர்களா, பீகாரை பார்த்தீர்களா அப்படிங்கிறது. இங்கே ஒன்று அங்கே வழி இல்லாமல் தான் இங்கே வந்திருக்கானுங்க. ஆனால் இவனுக்கு ரொம்ப மோசமானவங்கம்மா. இதே மாதிரி கடந்த ஆண்டுமா அம்பத்தூரில் பண்ணானுங்கம்மா, அட்டி ஓட விட்டானுங்கம்மா எல்லாரையும் பப்ளிக்கெல்லாம் ஒரு கம்பெனிக்குள்ளே பூந்து.
ம். ம். ம்.
அது என்னன்னா உள்ளூர்காரவங்களை வேலைக்கு வச்சுட்டாங்கன்னு சொல்லி எங்களை மட்டும் தான் வேலை கொடுக்கணும். இதே திருப்பூரில் பண்ணானுங்க, திருப்பூரில் பண்ணானுங்கம்மா.
என்ன சார் சொல்றீங்க?
எப்படா உள்ளூர்காரவங்களை வேலைக்கு எடுப்பா, எங்களை மட்டும் தான் வேலைக்கு வைக்க, என்ன அடிச்சு ஓட விடுறது. இது இவனுங்க இவங்களோட கேரக்டரே இதுதான். ஆனால் ஒரு பிரபல பிரியாணி கடை ஓனர் சொல்கிறார், நார்த் இந்தியன் இல்லாமல் ஹோட்டல் நடத்த முடியாது. இப்படியெல்லாம் சொல்லி சொல்லாதீங்க, முதல்ல என்கரேஜ் பண்ணாதீங்க. என்கரேஜ் பண்ணால் அவனுக்கு துளிர் விட்டு தான் போய் நிற்கும். அவனுங்களும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டானுங்க, நம்ம எல்லாமே பிஸ்னஸ் பண்ண முடியாது, நம்ம தான் விடிய காலம் சினிமாவுக்கு பால் ஊற்ற போயிடுறோமே பிளக்ஸுக்கு, அப்புறம் நம்ம எங்கே வேலைக்கு போகிறது.
ம். சார், தமிழ்நாட்டுல தமிழ் மக்களே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி இவங்க கொஞ்ச நாள் பாருங்க இவங்க என்ன பண்றாங்க அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி இப்ப போலீஸ் அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அப்ப இன்னும்
ஆனால் அவர் சொன்னார், சீமான் ஒரு மேடையில் பேசியிருக்கார், ஒரு நாள் அவன் நின்று அடிப்பான், எதிர்த்து நின்று அடிப்பான், உன்னால் ஏன் இன்னைக்கு ஓட்டு உரிமை வரைக்கும் கொடுத்துட்டாங்கம்மா.
ம்.
வட மாநிலத்திலையும் ஓட்டுரிமை ஆயிட்டானே, நம்ம ஓட்டர்ஸ் வந்துட்டான். எல்லா ஒரு ரேஷன் கார்டு வச்சிருக்கான், அரிசி வாங்கி சாப்பிட்றான், எல்லாத்தையும் வந்துட்டான். வட மாநிலத்தும் இல்லாத இடமே இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவனை ஒரு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இப்படி தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த அவனோட அவனோட மைண்ட் செட்டே இப்படி தான். நீ அவனுக்கு இதெல்லாம் செய்யலைன்னா தான் ஆச்சரியப்படணும்.
ம்.
அவனுக்கு என்ன வேணால் செய்வானுங்க, எதுக்கும் தயாரானவங்க, எல்லா அஃபென்ஸும் அவனால செய்ய முடியாது. நான் அதுக்கு தான் வழக்கே போட்டேன். வட மாநிலத்திற்கு போர்வையில், அதாவது தொழிலாளி போர்வையில் வந்திருக்க கிரைமர்ஸ் யார், அவங்க லிஸ்ட் அவுட் எடுங்க. எந்த இப்போ ஆயிரம் பேர் இன்னைக்கு வேலை பார்க்குறான்னு இன்னைக்கு தானே தெரியும் உங்களுக்கு, இல்லைன்னா எப்படி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு?
ம். தெரியாது.
அது என்னன்னே தெரியல. Kattuppalli இது இருக்குது, ஹார்பர் இருக்குது, சிக்கால் கம்பெனி இருக்குது, அதை விட்டா எண்ணூறு போர்ட் இருக்குது, Ennore power terminal, T N E B power terminal இருக்குது. அங்கே இந்த இந்த போக ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது Kattuppalli யில். அம்பானி அதானி கம்பெனி இருக்குது. சீமான் சொன்னார், இதையும் சேர்த்து சீமான் சொன்னார், நான் பார் செங்கலை செங்கலாக உடைக்கிறேன்னாரு. எங்கே உடைச்சார் செங்கலை செங்கலா?
ம்.
இது மட்டும் இல்லை, ஒரு ஒரு ஏரியாவிலையும் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்கம்மா. இவனுங்க எல்லாருக்கிட்டையும் இன்டர் இன்னர் கான்டாக்ட் இருக்குது. ஒரு பிரச்சனை வரல ஒன்று சேர்ந்துடுறானுவான்.
ஆனா இந்த ஒத்துமை தமிழ்நாட்டுல இல்லையே சார்.
நம்மள்ட்ட எதுவுமே இருக்காதும்மா. நமக்கு வேலை நிறையா இருக்குமா. சினிமா பார்க்கணும், வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆக போகுது, விஜய் சிவகார்த்திகேயன் படம், அந்த படத்தை போய் பார்க்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது நமக்கு. நம்ம போய் ஏன் அப்படி எடை போடுறீங்க? சினிமா நடிகர் பாலாபிஷேகம் வைக்கணும், கட் அவுட் எல்லாரோட பெருசாக வைக்கணும், வெட்டி வெட்டிக்கணும், கூட்டத்தில் வெடியை கொளுத்தி போடுறாமா, ரோஹிணி தேட்டருக்குள்ளே வெடியை கொளுத்தி போடுறான்.
ம்.
இவன் என்ன செய்ய சொல்றீங்க? தேட்டருக்குள்ளே சிகரெட்டை பற்ற வைக்கக்கூடாது, நெருப்பு வெடியை கொளுத்தி போடுறான். அப்போ நம்மள என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ இன்றைக்கி ஆயிரம் பேர் அங்கே ஒரே நேரத்தில் அங்கே அந்த ஏரியாவில் மட்டும் ஆயிரம் பேர் இருந்துட்டானா, அந்த சுற்று வட்டார பகுதி பூரா வேலை பார்க்குறாமா. ஒரு ஹோட்டலுக்கு போனால் பத்து பேர் பத்து பேர் நான் தான் இருக்கான். நம்மள்ட்ட இருக்க சுகாதாரம்லாம் அவன்கிட்ட கிடையாது, தெரிஞ்சுக்கோ. நம்மள்ட்ட ஒரு சாப்பாட்டில் பள்ளி விழுந்தா அதை பரிமாற மாட்டோம்.
ஆ.
ஆனால் அவன் எடுத்து வைப்பான், போடலாம் செத்துப்போ அப்படின்ற மனநிலை.
ம். உண்மை.
முத முதல்ல வடக்கன் எதில் மாட்டான் தெரியுமா? பாம்பேயில் ஒரு சின்ன பையன் ஏதோ ஒரு வீடியோ எடுக்கிறான், மேலே இருந்து சின்ன குழந்தை. இவன் என்ன செய்யறான், அந்த பானிபூரி வைக்கிற தேக்ஸா இருக்குல்லம்மா, சுற்றி முற்றி பார்க்குறான், மூத்திரம் பெஞ்சிட்டான் அதில்.
ம்.
அப்போ தான் வடக்கனோட சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சுது. அப்புறம் அப்போக்கு எப்போ வீடியோ வந்துக்கிட்டு தான் இருக்குது அந்த பானிபூரி மாவை மிதிக்கிறதுலாம். ஆனால் சாயந்தரத்தில் லபக்கு லபக்கு லபக்குன்னு பானிபூரியை போட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எல்லாரும் சேர்த்து தான் சொல்கிறேன். சரி ரசப்பானிங்கிறான், கையை போட்டு குழப்பி இந்தா ப்ரோ ரஜபானி வாயில போட்டு போயிட்டு இருக்கு. சுகாதாரமே இல்லை.
சரி, இவங்க வேலை செய்யறதுக்காக எதுக்கு சார் தமிழ்நாட்டுல இவங்களை அலோ பண்ணணும்? என்ன காரணமா இருக்கு?
ஏம்மா இவங்க வந்து வட மாநிலத்தில் இருந்தால் இப்போ வந்து பீகாரி முடிவெட்ட வந்துட்டான், ராஜஸ்தானி முடிவெட்ட வந்துட்டான், எல்லா மாநில வடகிழக்கு மாநிலத்தில் உள்ள பூரா ஸ்பாவுக்கு வந்துட்டாங்க. ஸ்பா, பியூட்டி பார்லரு அதுக்கு வந்துட்டாங்க. எது அசாம், மணிப்பூர், திரிபுரா, நேபாள் இவங்கெல்லாம். நேபாள்லாம் இங்கே கூர்காவை தான் ஒரு காலத்தில் இருந்தாங்க தெரியுங்களா?
ம், ம், ம்.
அந்த கத்தி வச்சுட்டு விசில் அடிச்சுட்டு போகிற கூர்காவாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து என்டையராக எல்லா ஃபீ எல்லா ஃபீல்ட்லையும் இருக்காங்க. ரயில்வேல பொறுத்த தூங்கினாம்பர் வடக்கான்ஸ் டேய் கேட்டை கேட்டை திறந்து போட்டு தூங்கினாம்பாருமா செம்மனத்தத்தில்.
ம், ம்.
அது நம்ம school bus ஆக்சிடென்ட் ஆச்சு.
School bus accident ஆச்சு.
ஓ, எல்லா அதுக்கு பிறகு எல்லா ரயில்வே ட்ராக்லையும் நின்று நிதானிச்சு இறங்கி பார்க்கறது தான். இவனையெல்லாம் நம்பி நம்ம போக முடியாது. அதனால் இவன்ட்டு அந்த டிசிப்ளின் இருக்காது, எதை பற்றி கவலைப்பட மாட்டான். போலீஸ் எவனாவது கல்லை கொண்டு அடிப்பானாமா? நினச்சி பாரு.
இதுவே நம்ம ஆளுங்க பண்ணியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா சார்?
அந்நேரம் என்ன பாடுபடுத்திருப்பாங்க. எவனாவது ஒருத்தன் வந்துட்டு நைட்டில் சண்டை போடுறான் போலீஸ்கிட்ட, அதை வீடியோ எடுத்து அவனை கொண்டு போய் காலையில் வலிக்கு விழ வச்சு என்னென்ன வேலை பண்ணிடுறாங்க.
ம்.
வடக்கன் சார் உமா அவனை அட்டாக் பண்ண எதிர்த்து நிற்க முடியாதுமா, உழுந்து ஓட தான் செய்யணும்.
காட்டு மிராண்டி மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க சார்.
காட்டு மிராண்டியே தான், மாதிரியெல்லாம் இல்லை, காட்டு மிராண்டியே தான். அவன் அட்டாக்கெல்லாம் இவங்க நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. கென் ஷாட் அடித்தாலுமே திருப்பி திருப்பி சண்டை போடக்கூடியவனுங்கம்மா.
ம்.
கூட்டத்தில் நாலு பேர் டப்பு டப்புன்னு இறந்தா கூட மித்த பேர் சண்டை போடுவான். உன் புல்லட் எத்தனை பேர் சுட்டுரும். இப்போ நம்மள பேர் கென்னர் மேலே தூக்கிட்டாலும் ஓட ஆரம்பிச்சிருவோம். நம்மளோட சுபாவம் அதுதான்.
ம். ம்.
இயல்பாகவே தமிழர்கள் பாசத்துக்கும் சென்டிமெண்ட்டுக்கும் ஆளானவங்க மனமெல்லாம் நமக்கு வந்து பெரிய வஞ்சகம் அந்த தைரியம்லாம் இருக்காது. உண்மையாக அதுதான். நம்ம வீரமரக்குடியாக இருக்கலாம், அதெல்லாம் பெருமைக்கு பேசலாம். ஆனால் யதார்த்தம் ஒரு போலீஸ் டேய் கலை கத்திய கீழே வைடா கீழே வைடா வச்சுருவோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அவனுக்கு வெப்பன்ஸே கல் கரட்டி கையில் கிடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடிப்பாமா.
சார், அவங்க ஸ்டேட்ல வேலை இல்லைன்னு தான் இங்க வராங்களா, இல்ல இங்க வேலை செய்யணும்ன்றது தான் இவங்களோட நோக்கமா இருக்கா?
அவங்க அவங்க ஸ்டேட்டில் சோத்துக்கே வழி கிடையாது.
சேலரி அதிகமா கொடுக்குறாங்கன்றதா?
அதான் இங்கே வர்றாங்க. வேலை என்ன வேலை, அங்கே என்னம்மா சம்பளம் கொடுக்குறாங்க?
ம்.
ஒரு நாளைக்கு இரநூறுவா கொடுப்பாங்க. இங்கே அப்படியே கொடுக்குறோம்.
இல்ல.
மினிமம் ஆயிரம் ரூபாய் குறைஞ்சி சம்பளமே கிடையாது. தெரிஞ்சுக்கோ. முடி வெட்டுற கல்லில் வந்து உட்காந்துருக்கான். இப்படி வெட்டணும் இப்படி வெட்டணும், வெட்டுறான். Chuck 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 சக்குன்னு வெட்டுறான். நம்மளே அங்கெல்லாம் அவன்கிட்ட தான் வெட்டிட்டு வர்றோம்.
ம்.
ஹோட்டலில் வந்து வடை போடுறது இருக்குல்ல, அது நம்ம தான் போட்டிருந்தோம். வடை நம்மளோட ட்ரெடிஷன், தமிழருடைய பாரம்பரியம்.
ம்.
உளுந்து அங்கெல்லாம் உளுந்து கிடையாது. வடை போடுறான் சாயந்தரத்தில், பஜ்ஜு போடுறான். டீ மாஸ்டராக வந்தான் ஏ டு செட் எல்லா ஃபீல்டும் அவன் தான். இன்னைக்கு அவன் இல்லாட்டி இயங்காதுங்கிற லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் அவனால் அந்த அறிவார்ந்த துறைகளில் வர முடியலை. இந்த கேமரா ஆப்ரேட்டிங் இதெல்லாம் அவனுக்கு தெரியல இன்னும்.
ம்.
அதுவும் கொஞ்ச நாளாக கற்றுப்பான். கற்றுக்கிட்டா அவனும் இறங்கிடுவான், உள்ளே இறங்கிடுவான்.
இல்ல சார், இத்தனை வட மாநில இளைஞர்களை வெளியேற்ற வாய்ப்பு இருக்கா, இல்ல இன்னும் வரதான் செய்வாங்களா இவங்களாம்?
ஏம்மா ரயிலுக்கு ரயில் வந்து புதுசு புதுசாக இறங்க தான் செய்வாம்மா. ஏம்மா இப்போ நீ ஒரு நியூசிலாந்து போ, இப்போ என்ன நாடு நியூசிலாந்து, உலகின் சொர்க்கம் ஸ்பெயின், இந்த மாதிரியெல்லாம் போனீங்கன்னா திரும்பி இங்கே வர மனசு வராது.
ம்.
அதுதான் நம்ம ஊர்கள்லேருந்து வெளிநாடு போகிறவங்க யாரும் இந்தியா வர்றதில்லை, அங்கேயே செட்டில் ஆகிடுவாங்க.
உண்மை.
சிங்கப்பூர், மலேசியா, யூஎஸ்ஏ, கனடா, லண்டன்லாம் போகிறாங்களா, அவங்க யாரும் இங்கே வரமாட்டாங்க. அப்படியே இல்லை இல்லை அங்கேயே இருந்துடுறோம் எப்பயாவது பார்க்கலாம் பாங்க, அப்புறம் வரமாட்டாங்க. வருஷம் ஒரு வாட்டி வருவாங்க, அப்புறம் சுத்தம் வர மாட்டாங்க.
ம். ம்.
காரணம் அது அவங்க உலகின் சொர்க்கம் என்பதை தெரிந்து கொள்கிறார்கள். கிளைமேட்டு, வேலை, நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல சாப்பாடு, சுகாதாரமான ரோடு, இப்படி பார்த்துடுறாங்கல்ல, சொர்க்கம். அதே வட மாநிலத்திற்கு தமிழ்நாடு சொர்க்கம். பச்சை பச்சேருன்னு இருக்கு.
ம்.
ஏமா நம்மள்ட்ட ஊட்டி இருக்கு, கொடைக்கானல் இருக்கு, இருக்கு. ஊட்டி ஃபுல்லாகவே வட மாநிலத்தம் தான் இருக்கான்.
திரு சார் திருப்பூர் சொல்லுங்க sir.
நைன்டி நைன் பர்சன்டேஜ் வட மாநிலத்தம் ஊட்டியில். Tiruppur hundred hundred percent அவன் தான் இருக்கான். பஸ்ஸில் வந்து இந்தியில் எழுதி ஓட்ட சொல்லி ஒம்பளத்துக்கு இந்தியில் எழுதி ஓட்டி பஸ்ஸு போயிட்டு இருக்கு வில்லேஜுக்கு.
திருப்பூர்லையா சார்?
திருப்பூரில் போர்டை போட்டு பாருங்க, கூகுளில் இமேஜ் எடுத்து பாருங்க, பஸ்ஸில் பேப்பரில் எழுதி ஒட்டி ஓட விட்றானு பஸ்ஸை. அந்த அட்ராசிட்டி பண்ணுறானுங்க. இரவு இரவு கடைசி பேருந்தெல்லாம் அந்த கண்டக்டர் கண்டக்டர் டிரைவர்லாம் பத்திரமா தான் வீடு போய் சேரணும். அந்த அளவுக்கு அட்ராசிட்டி அவனுங்க. அட்ராசிட்டி. நம்ம வர்றான் சரி, ஒரு நாட்டுக்குள்ளே வந்து பொழைக்கிறான், அந்த காசு எடுத்து அவங்க வீட்டுக்கு போகுது, அதை நம்ம தப்பு சொல்லணும்.
ம்.
நம்ம போய் வளைகுடா நாடுகளில் வேலை பார்க்குறது இல்லையா?
ம்.
சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடத்துலையும் நம்ம ஆளுங்க வேலை பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க இது மாதிரி போய் கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கானா?
இல்ல.
போனோமா பொழப்ப பார்த்தோமா, அந்த உள்ளூர்காரன் நம்மளை மிரட்டுவான், மலேசியாவில் நம்மளை மிரட்டுவான் அந்த நாட்டான்.
ம். சார், நம்ம தமிழ் ஆளுங்களே கேரளா அந்த சைட்லாம் போனாலே நம்ம வாயே பேச முடியாதே சார்.
ஆ கரெக்டு. கேரளா போங்க, திருப்பதி போங்களா?
ம்.
திருப்பதி கோயிலுக்கு தானே போகிறீங்க.
பெங்களூர் சார், பெங்களூர்.
பெங்களூர்லாம் சின்ன காவேரி பிரச்சனை வரும், நம்ம லாரி டிரைவர் மடக்கி வச்சு படார் படார் ஒருத்தன் அடித்தான்.
ம்.
டேய் உங்கள் அப்பா வயசுல அவரு, நீ சண்டை போட வேண்டிய இடம் அரசாங்கம், கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு சண்டை போடணும்.
ம்.
யாரை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்க நீ? லாரி டிரைவரையா? இந்த ஒரு பையனை அடிச்சு இப்படி மடக்கி வச்சு குத்துவான போகிற இறந்துட்டான் அந்த பையன். அவனுங்க வேற லெவல்மா, காட்டுவாசி பசங்க. அம்மா இன்னைக்கு இவ்வளோ பேர் கர்நாடகா கர்நாடக ஹீரோ இங்கே வந்து நடிக்கிறான்ல, பிரகாஷ் ராஜ் உள்பட சொல்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனால் காவேரி இந்த இஷ்யூ வரக்குள்ள பார்த்தீங்கன்னா அவனெல்லாம் பம்பீர் ஓடுவான், அங்கே தான் சப்போர்ட் பண்ணுவான். தமிழில் நடித்த சிவகுமார் பையன் பேர் என்ன, கார்த்தி, பருத்திவர் நடித்தார, நம்ம தான் அவனை கொடி பிடிச்சி நிற்கிறோம்.
ம்.
அங்கே கேட்குறாங்க, உங்களுக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் முக்கியமாக தமிழ் ஆடியன்ஸ்? டெஃபினெட்லி அவன் தெலுங்கு ஆடியன்ஸுங்கிறான். ஏய் டே, எவ்வளோ பெரிய தற்குறி பச்சைவந்தி பயலுகடா நீங்கள்லாம்.
ம்.
உங்கள் அப்பா எங்கடா சம்பாரிச்சார்? சாப்பாட்டுக்கு வெளில இங்கே வந்து இவ்வளோ பெரிய பணக்காரர் இருக்க, அகரம் ஃபவுண்டேஷன் வச்சுருக்கீங்க. உன் நல்லதெல்லாம் நான் பாராட்டுறேன். ஆனால் எப்படி டெஃபினெட்லி தெலுங்கு ஆடியன்ஸ் சொல்கிற? சொல்ல வேண்டியதானே. ரெண்டு கண்களில் எந்த கண் வேணும்னு கேட்குறீங்கன்னா அரசியல்வாதி மாதிரி ஒரு உருட்டை உருட்டிருக்கலாம்ல. இந்த கண்ணு தெலுங்கு ஆடியன்ஸ், இந்த கண்ணு தமிழ் ஆடியன்ஸ், ஒரு உருட்டு, தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்தும்பாங்கல்ல, அது மாதிரி குத்தி விட்டு போயிருக்கலாம்ல.
காச மட்டும் இங்க சம்பாரிக்கிறாங்க.
டெஃபினெட்லி தெலுங்கு ஆடியன்ஸுங்கிறான் பல்ல பல்ல காட்டிக்கிட்டு. தெலுங்கு நல்லா பேசுகிறானுவான், கன்னடம் நல்லா பேசுகிறானு, எல்லாரும் நல்லா மொழி பேச தெரியுது.
ம்.
ஆனால் வந்து இது இந்த மேட்டருக்கெல்லாம் வாயே திறக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க படம் டெல்லியில் ரிலீஸ் ஆகணும், பாம்பேயில் ரிலீஸ் ஆகணும், எல்லாம் சொல்கிறேன். அவங்கள விடுங்க, சினிமாக்காரவங்களை இதில் இணைக்கவே வேண்டாம். அவங்களுக்கு நாட்டுக்கு என்ன இருக்குது? நாட்டோட நான் வெல்விஷரை பற்றி பேசுறது அங்கே நாலு பேர். அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல ஐம்பத்தி ரெண்டாயிரம் பிரச்சனை. நல்லது பேசுகிறாங்கல்ல நம்ம சினிமா துறையிலேருந்து, அவங்க படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. சென்சார் போர்டு பிரச்சனை, அது பிரச்சனை, இது பிரச்சனைன்னு. வடக்கன்ஸுக்கு வாங்க. நீங்கள் இதே போய் குஜராத்லேயே பீகார்லேயே ஊப்பிலேயே உங்களால் பண்ண முடியுமா?
ம்.
கும்பமேளா குளிக்க போயிட்டு வந்து ரயிலை பிடிச்சி அந்த ஓட உடச்சானோட அப்பயே தெரிய வேண்டாமா அவனை யாருன்னு?
ம்.
ரயில்வே லோக்கோ பைலட் இருக்கல காடு, அந்த ரூமில் ஏறி உட்காந்துருக்கானோ பதினாலு பேர். ஏசி டூ டயரை உடைக்கிறானோ வெளில இருந்து, சுடு தண்ணியை பிடிச்சி உள்ளே ஊத்துறானோ. இதெல்லாம் மனிதத்தன்மை, இது சற்ற செயலில்.
ம்.
அப்போ அவனுங்க யாரு, அவனுக்கு எவ்வளோ ஆபத்தானவன், அவனை வேலைக்கு வைக்கிறாங்க, டிரைவராக வச்சுக்கிறாங்க, வாட்ச்மேனாக வச்சுக்கிறாங்க. ஆனால் அவனுக்கு என்னைக்கும் இரக்கம் இருக்காது. அவனோட வாழ்வியல் அதுதான். உன் கழுத்தை அறுத்து கரகரன்னு எடுத்து கொண்டு போயிடுவான். ஏமா தாத்தா பாட்டியை மயிலாப்பூரில் வச்சு அறுக்கலையாமா?
பதினெட்டு வருஷம் அந்த வீட்டில் டிரைவராக இருந்திருக்கான். இன்ஃபேக்ட் அவனுக்கு வீடே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் கழுத்து அறுத்து நகையெல்லாம் அள்ளிட்டு போய் பண்ண தோட்டத்தில் போட்டு புதைச்சிவிட்டு நேபாள எல்லையில் வச்சு போலீஸ் தூக்கிட்டு வந்து தமிழ்நாடு போலீஸ்.
கருணையே இல்லாதவங்க.
கருணையே இருக்காது, அறமே இருக்காது, கருணையே இருக்காது. அவங்க வாழ்வியலே அது. ஏம்மா டெல்லி நிர்பயா கேஸ் நடந்துச்சு இல்லைம்மா, அதில் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி கேட்டாங்க, என்னடாப்பா என்னப்பா சொல்கிறீங்கன்னு.
ம்.
நாங்கள் இது மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம், எங்களுக்கு இது குற்றம்னே தெரியாதுன்னு சொல்கிறான். ஒரு பொண்ணை ரேப் பண்ணி அடித்து கொலை பண்ணி அந்த கியர் ராடை வந்து அதோட பிறப்பு உறுப்பில் விட்ட ஒருத்தன் எனக்கு இது குற்றம்னே தெரியாதுன்னு சொல்கிறான். அப்போ அவனை என்ன செய்ய சொல்கிறீங்க? நீ இவ்வளோ அஃபென்ஸ் மெட்ராஸில் சுற்றி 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 நடக்குதே, எல்லாம் வட மாநிலத்தோட இன்வால்மெண்ட் எல்லாம் நடக்கவே நடக்காது.
அப்ப நம்ம தான் தமிழ்நாட்டை காலி பண்ணிட்டு வேற மாநிலத்துக்கு போகணுமா சார்?
எங்கேயும் போக முடியாது, உங்களை எங்கேயும் சேர்த்துக்க மாட்டான் ஆட்டத்தில்.
எல்லா மாநிலத்திலயும் அடி வாங்குறது தமிழ் ஆளுங்களா இருக்காங்க.
உங்கள் மோரக்கட்டை உங்கள் மோரக்கட்டையை பார்த்தோன்னு தெரியும் நீங்கள் எங்கேருந்து வர்றீங்கன்னு. உங்களை சேர்க்க மாட்டான், எந்த ஆட்டையும் சேர்க்க மாட்டான். ஏம்மா நீ இங்கேருந்து ஒரே ஒரு வாட்டி இந்த வடக்கன்ஸ் பெருமை பேசும் எனது அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு முறை நீங்கள் ரயிலில் டெல்லி சென்று விட்டு திருப்பி வாருங்கள்.
ம்.
வந்தால் பேசுவோம், வர முடியாது. அப்படியே திப்பு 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 திப்புன்னு ஏறுவாங்கம்மா. இதில் ரிசர்வேஷனில் ஏறி உட்காந்துரு. அது அழகாக கோபி சுதாகர் பரிதாபங்களை சொல்லுவாங்க. நாங்கள் எங்கடா போறீங்க? நாங்கள் ராமநாதபுரம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். எங்கள் சித்தப்பா பையன் வர்றான், எழுபது ரூபாய்க்கு செய்யலாம். எனக்கும் அவனுக்கு தான் போட்டியா, எழுபது ரூபாய்க்கு எப்படா? நீ வேணா எங்களோட வா, போட்டி போடு, ராஜஸ்தான் வா, அறுபது ரூபாய் அறுபது ரூபாய் மதியம் சாப்பாடு, எங்களுக்கு அது போதும். நீ வேலை பாரு, நீ வேலை செய்ய பையான்னு மேலேருந்து உட்காந்து சொல்லுவான் ரயில்ல. Not joking, அதான் உண்மை. அதுதான் வட மாநிலத்தை நல்லவனா இருக்கு, கொஞ்சம் உட்காரு அப்படின்னோடனே மெட்ராஸை தாண்டி ஆந்திரா எல்லைக்கு போனோடனே, ஏ பையா நவர்றா பையான்னு ரிசர்வேஷன் ஒன்று கீழே தள்ளி விடுவான் பாருங்க.
ம், ம், ம்.
பான் பிராக்கை போட்டுக்கிட்டு துப்பிக்கிட்டு அந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன் போங்கம்மா.
ம்.
நம்மெல்லாம் அப்படியே த சொர்க்கமாக நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லாம் பான் பிராக்கை போட்டு துப்பி வடக்காஞ்சி டே வடக்காஞ்சி எல்லா வேலையும் பண்ணுவாங்க அவங்க.
ம்.
ஊட்டியெல்லாம் முழுவதும் ஊட்டியில் ஒத்தைக்கு ஒத்த சிறுத்தையை கொண்டு இருக்காம்மா, பார்த்தீங்களா?
ம். நியூஸ்ல பார்த்தது.
ஒண்டிக்கு ஒண்டி கற்பனை பண்ண முடியுமா உங்களால்? தெருநாய் கடிக்குதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்ம, ஐயோ நாய் துரத்துதுன்னு. ஒண்டிக்கு ஒண்டி சிறுத்தையை அட்டாக் பண்ணியிருக்கான். வனத்துறையை மிரண்டு போயிட்டாங்க, எப்படி அது மாதிரி பண்ண முடியும்னு. எனக்கு ஆச்சரியம். வனத்துறையே கன் அடிச்சு மயக்க ஊசி போட்டு கிட்ட பம்மி பம்மி போவாங்க, கடிச்சு விட்டுருமோன்னு ஒன்று.
அப்ப நம்மளாம் ஏமாத்துறோம் சார்.
அப்படியே ரெண்டா கிழிச்சு போடுறான் நம்ம வாயை. சிறுத்தையை கிழிச்சு போட்டான் ரெண்டா பிடிச்சி. உடல் வலிமைன்னு சொல்றீங்களா, மன வலிமைன்னு சொல்றீங்களா? எனக்கு அதுவே புரியல. எனக்கு மன வலிமையாக இருந்தாலும் இது ரொம்ப டூ மச் எக்ஸ்ட்ரானரியாவில் இருக்கு வடக்கன் பண்ண வேலை. அதனால வடக்கன்ட்டேருந்து எல்லாரும் முடிஞ்சாலும் நம்ம தமிழ் ஆளுகளுக்கு வேலை கொடுங்க. நம்ம என்ன வேலை செய்ய மாட்டோம்னு சொல்கிறோம். நமக்குன்னு ஒரு எஜுகேஷன் இருக்குது, நம்ம மண்ணின் மைந்தர்கள், நமக்கு ஒரு லிவிங் காஸ்ட் இருக்குது. அவன் குப்பை மாதிரி இடத்துல தூங்குறான், நம்ம அது மாதிரி தூங்க முடியுமா?
ம்.
உங்களுக்கு என்னம்மா கோர்ட்லேயுமே நம்பி வழியுதுமா வட மாநிலத்திற்கு. டைவர்ஸ் கேஸில் வந்து நம்பி வழியிறாங்கம்மா. அப்போ என்ன ஆகி போச்சு, ஒரு காலத்தில் வந்து மார்வாடியெல்லாம் வரமாட்டாங்க, நம்பி வழியுது கோர்ட்டில்.
மார்வாடியே.
ஆமாம், எல்லாரும் வட மாநிலத்திற்கு நேபாளக்காரவங்க எல்லாம் இங்கே ஆதார் கார்டு வாங்கிட்டாங்க. ஆதார் கார்டு இருக்குல்ல, அதை வச்சு ஐடி ப்ரூஃப் வச்சு அப்படியே அதை வச்சப்ப இங்கே யார் ரெஸ்பாரண்ட்டோ உங்கள் அட்ரஸை தானே போடணும்.
ம்.
அதான் கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸில் வந்து நிற்கிறாங்க, சிவில் கேஸில் வந்து நிற்கிறாங்க. அவங்களும் ஒரு முடிவு. கோர்ட்டுக்கு தான் நான் கவனிக்காத இடம். ஹாஸ்பிட்டல்லாம் ஆல்ரெடி நம்பி தான் வழியுது, அவங்க நம்பி வழிகிறாங்க. கோர்ட்லேயே இப்போ நம்பி வழிய ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அதனால் இது வந்து ஒரு ஆபத்தை தரும். ஏன்னா அவங்க இங்கே வந்து வாழ்கிறது யாரும் யாரும் எங்கே வாழ்கிறது யாரும் இங்கே தடுக்க முடியாது. அரசியலமைப்பு சட்டம் தான் சொல்லுது. சீமான் சொல்கிறது முழுசாகவும் ஏற்றுக்க முடியாது. அவனையெல்லாம் விரட்டிடுவேன்னு சொல்கிறாரு, அப்படியே ஏற்ற முடியாது. இது ஒரே நாடு, இந்தியாங்கிற நாடு. ஆனால் இவங்க ரொம்ப அக்ரெசிவானவர்கள். அவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக பழகுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க எந்நேரமும் இப்படி திரும்பக்கூடியவர்கள். காவல்துறையினர் சொல்கிறேன், நீங்கள் அசால்ட்டாவில் ஒருத்தனை பிடிக்க போகணும், நைட்டில் அசால்ட்டாக போயிடாதீங்க.
ம்.
ரிவால்வர் வச்சுருந்தாலும் சரி, போலீஸ் ஃபோர்ஸோடு போங்க, தெளிவாக போய் பிடிச்சிடுவாங்க. ஏன்னா நம்ம காவல்துறையினர் வந்து அவங்கள்ட்ட மாட்டினாலும் இதே தான் நிலமை. சிவிலியன்ஸும் ஒன்று தான், அவனுக்கு காவல்துறையும் ஒன்று தான்மா. அவனுக்கு வேறுபாடு கிடையாது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி
இந்த வட மாநிலத்து இளைஞர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் குறித்து மிக சரியா சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.